ஏறத்தாழ கடவுள் என்கிற கற்பிதம் கூட அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாத ஒன்றுதான். அப்பது வந்து ஒரு அறக்கோட்பாட்டின்படி மனிதர்கள் வாழ வேண்டும், அவர்கள் தவறு செய்து விடக்கூடாது என்பதற்காக அன்றைய காலகட்டத்திலே அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆரிய பண்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு கீழடியினுடைய ஆய்வுகள் அவர்களுக்கு பயன்படவில்லை என்றால் எதற்காக அதற்கு வந்து நம்ம வந்து அந்த ஆய்வை அங்கீகரிக்க வேண்டும், எதற்கு அதற்கு நிதி தர வேண்டும்? ஆனால் தமிழ்நாடு அரசு சுதாரித்து கொண்டு, ஏன்னா நான் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்திலே தான் அந்த கீழடியே இருக்கிறது, அது மதுரைக்கு பக்கத்திலே இருக்கிறது என்று சொன்னாலும் மானாமதுரையினுடைய சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்திலே தான் அது இருக்கிறது. எனவே அது தொடக்க நிலையிலேயே ஒரு தனியாருக்கு சொந்தமான நிலமாக இருந்தது, ஒரு இஸ்லாமியனுடைய நிலம், அது தென்னந்தோப்பாக இருந்தது. முதல் கட்டமாக தோண்டுகிற போது ஏற்பட்ட சிறிய ஒரு ஒரு அடையாளங்களின் வழியாக, சில பொருட்களின் வழியாக இது எப்படிப்பட்டது என்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு பின்பு அந்த நிலத்தையே அவர் கொடுத்து விட்டார். அரசினுடைய ஆய்வுக்காக அவர் அந்த நிலத்தையே கொடுத்துட்டாரு. இப்போ அவர்கள் நினைக்கக்கூடிய கடவுள் கோட்பாட்டை அதற்குள்ளே கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் நினைக்கிற ஆரிய பண்பாட்டை இங்கே கொண்டு வர முடியவில்லை. அவர்கள் நினைக்கிற சனாதன கோட்பாட்டை அங்கே கொண்டு வர முடியவில்லை. அதைத்தான் வந்து இன்னைக்கு கூட கவிஞர் வைரமுத்து தன்னுடைய எக்ஸ் தளத்திலே எழுதுகிற போது சொல்லியிருக்கிறாரு, அந்த அதாவது ramar என்பது உங்களுடைய ஒரு கற்பனை, அதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் கிடையாது. ஆனால் keezhadi என்பது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை.